புராதன கோவில்களுடைய கருவறையை உடைச்சு சிலைகளை சேதப்படுத்தி புதையல் வேட்டை நடத்தி இருக்கு இங்க ஒரு மர்ம கும்பல். சிதலமடைஞ்ச கோவில்களை குறிவைக்கும் அந்த கொள்ளை கும்பல் சிக்குமா?
புதையல் வேட்டை இன்று நேற்றல்ல, பல ஆண்டுகளாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மர்மமாக நடந்து வரும் ஒரு ரகசியம். சமீபத்தில் சாவா படத்தை பார்த்து ஒரு கிராமமே இரவோடு இரவாக விவசாய நிலத்தில் வைரத்தை தேடி அலைந்தது. அப்படித்தான் ஒரு கும்பல் Krishnagiri மாவட்டத்தில் உள்ள ஒரு புராதன கோவிலில் புதையல் வேட்டை நடத்தியதாக நமக்கு தகவல் கிடைத்தது. அடுத்த நிமிடமே நமது செய்தியாளர் அசைனுல்லா புதையல் வேட்டையின் பின்னணியை அறிய ஊருக்குள் களமிறங்கினார். Krishnagiri மாவட்டம் சூளகிரி அடுத்துள்ளது கோகிலப்பள்ளி கிராமம்.
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ஊர்கோடியில் இருந்த கோவிலில் பொதுமக்கள் கூடியிருந்தனர். இடிக்கப்பட்ட சுவர்கள், தோண்டப்பட்ட கற்கள், உடைக்கப்பட்ட பீடம், நொறுக்கப்பட்ட மூலவர் சிலை என சிதிலமடைந்த கோவிலை ஒரு கும்பல் சல்லி சல்லியாக சிதைத்து போட்டிருந்தது. மூலவர் சிலையில் கால் மட்டுமே மிஞ்சியிருந்ததைக் கண்ட மக்களுக்கு வந்த ஆத்திரம் அளவிட முடியாதது. இப்படி அலங்கோலமாக கிடக்கும் இதன் தொன்மை ஐநூறு நூற்றாண்டுகளுக்கு பிந்தையது. பதினைந்தாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசால் உருவாக்கப்பட்ட விஷ்ணு ஆலயம் இது. கருங்கற்களால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் கட்டடக்கலைக்கு சான்றாகும். ஆனால் காலங்கள் உருண்டோட வழிபாடுகள் குறைந்து மக்களின் பயன்பாட்டில் இருந்தே இந்த கோவில் பின்தள்ளப்பட்டது. அதன் பிறகு ஆலமரத்தின் நிழலில் புதர்மண்டி பாழாய் போனது. அப்படி பாழடைந்த கோவிலுக்குள் ஏதேனும் பொக்கிஷம் இருக்குமோ என்று நினைத்து கடப்பாறையுடன் களம் கண்டிருக்கிறது ஒரு கும்பல். இரவு நேரத்தில் நான்கு வாகனத்தில் வந்த பத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் டார்ச் லைட் துணையோடு கோவிலை குடைந்திருக்கிறார்கள். கருவறை சுவற்றை இடித்து உள்ளே நுழைந்தவர்கள் மூலவர் சிலையின் அடியில் கடப்பாறையால் தோண்டி புதையல் தேடியிருக்கிறார்கள். கோவிலில் கற்கள் உடைக்கப்படும் சத்தம் அருகே விவசாய நிலத்தில் இரவு காவலில் ஈடுபட்டிருந்த விவசாயிகளின் காதில் விழுந்துள்ளது. சந்தேகமடைந்தவர்கள் கோவிலை நோக்கி விரைந்திருக்கிறார்கள். அங்கே தீவிரமாக புதையல் தேடிய கொள்ளை கும்பல் விவசாயிகளை பார்த்ததும் வாகனங்களை விட்டுவிட்டு அங்கிருந்து தலை தெறிக்க ஓடி தப்பியிருக்கிறது.
எங்க ஊர்ல வந்துட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பழங்கால கோயில் ஒண்ணு இருக்கு. அந்த கோயில்ல அடையாளம் தவ தெரியாத அந்த மர்ம நபர்கள் வந்து கோயில உடைச்சி, கோயில்ல வந்து புதையல் இருக்குன்னு சொல்லி, அங்க இருக்கிற சிலைகளையும், அங்க கோயிலுக்குள்ள வந்து குழி தோண்டி இருக்கிற பழங்கால கற்கள்லாம் வந்துட்டு சேதப்படுத்திட்டு இந்த மாரி போயிருக்காங்க.
இந்த சம்பவம் குறித்து போலீசாரிடம் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நான்கு வாகனங்களை சம்பவ இடத்திலிருந்து பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய சிலரை போலீசார் பிடித்து விசாரித்து வருவதாகவும் தெரிகிறது. இது தொடர்பாக அந்த ஊர் மக்களிடம் கேட்டபோது அவர்கள் கூறிய தகவல்கள் நம்மை இன்னும் அதிர்ச்சியடைய வைத்தது. பெரும்பாலும் புதையல் வேட்டை என்பது தொன்மையான கோவில்களில் மட்டுமே நடப்பதாக கூறப்படுகிறது.
பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த புதையல் தோன்றதுக்கான தோண்டுதல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட கோயில்கள்ல தான் நடக்குது. காரணம் அதெல்லாம் கற்கோயில்கள். அந்த கோயில்கள், அதாவது கோயில்களை வந்து ரெண்டு பெரும் பிரிவா பிரிக்கலாம். ஒண்ணு பெருந்தெய்வ கோயில்கள், இன்னொன்னு வந்து கிராம தேவதைகள்னு சொல்லிட்டு. இந்த கிராம தேவதைகள்ன்றது தொடர்ந்து வழிபாட்டுல இருந்துட்டே இருக்கும். மக்கள் வந்து கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. அந்த வருஷம் வருஷம் பூஜை நடக்கும், ஏதாவது நடந்துட்டே இருக்கும். ஆனா அந்த பெருந்தெய்வ கோயில்கள் வந்து ஏதோ ஒரு காலத்தில் அரசர்களாலோ அல்லது குறுநில மன்னர்களாலோ தலைவர்களாலோ ஏதோ ஒரு காரணத்தினால் தன்னுடைய வெற்றிக்காகவோ வேற ஏதோ காரணத்தினால அவன் கட்டிட்டு போயிருப்பான். அவனுடைய ஆட்சியை அல்லது ரெண்டு மூணு பரம்பரை அவனுக்கு மகன் இது மாதிரியான ஒரு இது முடிஞ்ச உடனே அந்த கோயிலை யாருமே கண்டுக்க மாட்டாங்க.
Krishnagiri யில் இப்படி பழங்கால கோவில்களில் புதையல் வேட்டை நடப்பது இது ஒன்றும் முதல் முறை அல்ல. இதுபோல் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பல்வேறு கோவில்களில் இந்த கும்பல் தொடர்ந்து இரவு நேர கொள்ளையை அரங்கேற்றுவதாக கூறுகிறார்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Krishnagiri மாவட்டத்தில் இந்த மல்லப்பாடின்ற ஒரு ஊர் இருக்கு. அங்கே ராமசாமி கிருஷ்ணசாமி கோயில் இருக்கு. இந்த ரெண்டு கோயில்லையும் அப்படிதான் கருவறையை வந்து நோண்டி வச்சிருக்காங்க. அதே போல குந்தாணி குந்தாணி கோயில்லையும் பார்த்தீங்கன்னா அது பக்கத்துல இருக்க கோயில்ல கருவறை நோண்டி இருக்காங்க. சூளகிரி பக்கத்துல இதுக்கு முன்னாடி ரெண்டு இடம் பார்த்துருக்கோம், அங்கேயும் நோண்டி வச்சிருக்காங்க.
இப்போ இந்த கோயில்ல நடந்திருக்கிறது இப்ப பிடிச்சிருக்கிறாங்க. யாரோ ஒரு ரெண்டு மூணு பேரை பிடிச்சதா தகவல் சொல்றாங்க இல்லைங்களா? அப்படி இதுவரையிலும் ஆஹ் பிடிக்காம நிறைய கோயில்களை பாத்தீங்கன்னா சிவன் கோயில், விஷ்ணு கோயில்னு சொல்லி நம்ம மாவட்டத்துல ஐந்தாறு இடங்கள்ல வந்து இது மாதிரியான புதையலுக்காக தோண்டப்பட்ட இடங்கள் இருக்கு.
இப்படி புராதன கோவில்களை குறிவைத்து கொள்ளை நடப்பதற்கு காரணமாக அவர்கள் சொல்வது நம்மை மேலும் வியப்படைய வைத்தது.
முக்கியமான விஷயம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கோயில் கட்டும் பொழுது இப்ப வீடு கட்டும்போது கீழே நவரத்னங்கள் இதெல்லாம் பொருட்கள்லாம் வச்சு கட்டுறாங்க பாருங்க.
அஹ், நம்பிக்கை இருக்கிறாங்களா, அது மாதிரி அஹ், கோயிலினுடைய கருவறைக்கு கீழே வந்து அஹ், இது மாதிரியான விலை மதிப்பற்ற மணிகள், அஹ், தங்கம், இது மாதிரியான பொருட்கள்லாம் வச்சு கட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கை தான் காரணம். அது மட்டும் இல்லாம அஹ், இது வந்து என்ன ஆகுதுன்னா, இப்ப ம- மல்லசந்திரம் மாதிரியான ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஈம காடுகள் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல கூட இது மாதிரி தோண்டி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
அது மட்டுமின்றி இந்த கும்பல் புதையல் வேட்டை நடத்துவது போல் பாவ்லா செய்து நிலத்தின் உரிமையாளரிடமும் தொழிலதிபர்கள் பலரிடமும் பணம் பறிக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாகவும் கூறுகிறார்கள்.
அஹ் பொதுவாகவே இந்த தருமபுரி Krishnagiri மாவட்ட மக்கள்கிட்ட போதிய அந்த தொல்லியல் விழிப்புணர்வுன்றது ரொம்ப குறைச்சலா இருக்கிறது தான் அதுக்கு இது மாதிரியான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான முக்கிய காரணம். இன்னொன்னு வந்து இந்த மக்கள் வந்து அறியாமையினால என்ன பண்றாங்கன்னா, அவங்க நிலத்துல இருக்கக்கூடிய அஹ், நடுகல்லோ அல்லது கல்வெட்டோ அஹ், படிக்க முடியாத எழுத்துக்களால் இருக்கிறதுனால இ- அதுக்கு அடியில புதையல் இருக்குன்னு சொல்லிட்டு இது மாதிரியான ஒரு கும்பல் ஒண்ணு இருக்கு. தொடர்ந்து இது மாதிரி அஹ், பழங்காலத்து பொருட்களையே தோண்டி அதுக்குள்ள புதையல் இருக்கிறதா சொல்லி ஏமாத்துது. ஆக்சுவலா அவங்க வந்து புதையலுக்காக தோண்ட தோண்டல்னா கூட அந்த யாருக்கு சொந்தமான நிலமோ அவங்கள்ட்ட வந்து பணம் பறிக்கிறதுக்காக புதையல் இருக்கிறதா சொல்லி தோண்டக்கூடியது பல இடங்கள்ல பாக்குறோம்.
புதையலுக்காக நடக்கும் இந்த அட்டூழியங்கள் ஆண்டாண்டாய் அழியாமல் நிற்கும் புராதன சிறப்புகளையும் அழித்து விடுவதாக மக்கள் வருத்தம் தெரிவிக்கின்றனர்.
இந்த கோயில்கள் பாதுகாக்கப்படும். புதையலுக்காக மட்டும் இல்லைன்னாலும் பழங்கால கோயில்கள் அழியறதுக்கு காரணமும் இதுதான். இப்ப பாத்தீங்கன்னா பழங்கால சிலைகள் ஏறக்குறைய ஐநூறுல இருந்து எட்நூறு வருட சிலைகளும் இதனால் உடைக்கப்படுது. அது கீழே புதையில இருக்கிற மாதிரி. அதனால பழங்கால பொருட்களை அழியாம பாதுகாக்கிறதுக்கு அரசின் நடவடிக்கை தேவை.
Krishnagiri யில நிறைய பழங்கால கோயில்கள் வந்து இருக்கு. அந்த கோயில்லயும் இதே மாதிரி கோயில்கள்ல வந்து மர்ம நபர்கள் நுழைஞ்சு அங்க இருக்கிற பழங்கால பொ கல்வெட்டுகளையும் சிலைகளையும் வந்துட்டு அவங்க சேதப்படுத்திட்டு இந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கோயில்களை வந்துட்டு பாதுகாப்பு இல்லாததுனால அரசாங்கம் வந்துட்டு தக்க நடவடிக்கை எடுக்கணும். இந்த மாதிரி பழங்காலத்து கற்களை வந்துட்டு எல்லாம் சேதப்படுத்தி போறதுனால கோயில்களையே வந்து நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால நீங்க அரசு என்ன நாங்க தெரிவிக்கிறது என்னன்னா, கோயில்களை வந்து பாதுகாத்து அதை பராமரிச்சு அதை வந்து தக்க நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி சம்பவம் நடக்காம பாத்துக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.
மக்களின் கூற்றுப்படி உண்மையில் வந்தவர்கள் புதையலுக்காக வந்தவர்களா அல்லது புதையல் வேட்டை நடத்தி பணம் பறிக்கும் முயற்சியா என்று போலீசாரின் விசாரணைக்கு பிறகே தெரிய வரும். மேலும் இதில் வேறு ஏதேனும் மர்மம் மறைந்திருக்கிறதா, அங்கே அமானுஷ்ய பூஜைகள் நடத்தி நரபலி முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதா என்றும் விசாரித்து வருகின்றனர். மக்கள் சொல்வதைப் போல அந்த கோவிலுக்கு பொக்கிஷத்தை தேடுவதை விட அந்த கோவிலே பொக்கிஷம்தான். மன்னர் கால ஆட்சி முறைகளும் வாழ்வியலையும் நமக்கு பறைசாற்றுவது இது போன்ற கோவில்கள்தான். ஆனால் அந்த வரலாற்று சிறப்புகளை பாதுகாப்பது மக்களின் கடமையாகும். Krishnagiri யில் உள்ள பல்வேறு பாழடைந்த கோவில்களில் நடந்து வரும் தொடர் புதையல் வேட்டைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.